Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது ந நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாசம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில பதினாறு நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து இருபத்தொம்போது ஆறு நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குரு குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுக்க அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசியில் ஏற்கனவே ஜென்ம குரு அமர்ந்திருக்கிறாரு. இப்போ ரெண்டாம் இடத்துல புதன், சூரியன், சுக்கிரன் மூணு பேர் உங்கள் ராசி அதிபதி ரெண்டில் உட்கார்றது சிறப்புங்க. சரியா? ஏன் அப்படின்னா தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் போய் அவர் உட்கார்றாரு. ஏற்கனவே குரு சந்திர யோகத்தில் இருக்கிறீங்க. பன்னெண்டு ஏழுக்கு அப்புறம் குரு மங்கள யோகத்தில் வேற வருவீங்க. ஸோ என்னதான் ஜென்ம குரு ஒரு பக்கம் உங்களுக்கு படுத்தினாலும் கூட, அதாவது எப்படின்னா உறவுகள் எல்லாம் படுத்தினாலும் கூட அதுக்காக ஓடுனீங்கனாலும் ரிசல்ட் நல்லா இருக்கும். கடைசியாக பாராட்டு கிடைக்கும், பணம் கிடைக்கும். அதனால் உழைப்புடைய அந்த இது வழி தெரியாது. ஸோ இதுதான் இந்த மாதம் நடக்க போகுது உங்களுக்கு. சரிங்களா? ஏன் அப்படின்னா உங்கள் ராசியிலேயே குருச்சந்திர யோகத்தில் ஏற்கனவே இருக்கார். அதனால் ஜென்ம குருவுடைய பாதிப்பு அவ்வளவு இருக்காது, கவலைப்படாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, பன்னெண்டு ஏழுக்கு அப்புறம் செவ்வாய் வந்து உங்கள் ராசியிலேயே உட்காந்து குரு மங்கள யோகம், குரு சந்திர யோகம் ரெண்டு யோகத்தில் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும். பரவாயில்ல. ஏன்னா கேதுவோட வேற திரிகோண சந்திப்பு. பத்தாவதுக்கு கர்மஸ்தானத்தில் உங்களுக்கு ஜீவனம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி உட்காந்து மகா யோகாதிபதி அவர் திரிகோணத்தில் சூரியன் சுக்கிரன் புதனோட திரிகோண சந்திப்பு, அதுவுமே நல்லது. ஏன்னா சுகஸ்தானாதிபதியோட சேர்றாரு, நல்ல ஒரு விஷயம். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு உழைப்பு, அந்த தனம் வரும். உழைப்புக்கு ந உழைப்பு அதிகமாக இருக்கும், பணம் வரும், சொல் உங்களுக்கு பாராட்டு எல்லாம் கிடைக்கும். ஸோ இதை விட என்ன வேணும்? அதனால் ரொம்ப அலையலாம். ஆனால் பயங்கர உழைப்பாக இருக்கும். உட்காந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல் உழைப்புக்கு ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ உங்களுக்கு நாலாம் அதிபதி ரெண்டில் வந்து உட்காரும் பொழுது உங்களுடைய சுகத்துக்காக உங்களுடைய தாய்க்காக நேரம் ஒதுக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும். ஒன்பதாம் அதிபதியான சனி பத்தில் உட்காந்து திரிகோணத்தில் சூரியனோட இருக்கும் பொழுது தந்தை காரக கிரகத்தோட ஒன்பதாம் பாவாதிபதி இருக்கும் பொழுது தந்தையின் உடல்ல அதிகமாக பாதிப்புகள் வருவதற்கு உரியதாக இருக்கும். கால், இடுப்பு, நரம்பு, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். சில தந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தலையில் தலைவலி, கண்ணு, அதில் பிரச்சனையை கொடுக்கும் சில பேருக்கு. சரிங்களா? இது ரெண்டும் நடக்க போகுது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த குரு சந்திர யோகமும் குரு செவ்வாய் மங்கள யோகமும் இருக்கும் பொழுது பிள்ளைகளுக்காக ஒரு நல்ல நிகழ்ச்சி ஆரம்பிச்சிங்கன்னா அது ஒரு எப்படி போடுறதா இருக்கட்டும், நகை சேர்க்கறதா இருக்கட்டும், இல்லை பிள்ளைங்களுக்கு ஒரு திருமணத்துக்காக நீங்கள் இப்போ போய் நீங்கள் இறங்கி வேலை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதனால் அதை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. வேலை கிடைக்காதவர்கள் ரிஷபராசிக்காரங்க இப்போ ட்ரை பண்ணுங்கள். பன்னெண்டு ஏழில் கண்டிப்பாக கிடைச்சிரும். அது நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. சமமான கிரகம் தான் செவ்வாய் உங்கள் ராசிக்கு. இந்த பகை சூரியனும் குருவும் தான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய இதாக இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி சூரியனில் மாட்டும் பொழுது இந்த அதிக வேலை, சா சாப்பிட முடியாமல் வேலை பார்க்குறது, இதுலெல்லாம் நிறைய தலைவலி வரும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், ரிலாக்ஸாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு அஸ்வாசமாக உங்களை உங்களை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஒரு எவ்வளோ வேலை இருந்தாலும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஒதுக்கி அஞ்சு நிமிஷம் மூச்சை விட்டு ரிலாக்ஸ் பண்ணி உடம்பை தளத்தை தளர வச்சுக்கிட்டு அடுத்த அஞ்சு நிமிஷத்துக்கு கொஞ்சம் மெடிடேஷனில் ஒன்றும் வேண்டாம், என்னென்ன வேலை செஞ்சுருக்கிறோம், என்னென்ன வேலை செய்ய போகிறோம், எப்படி பண்ண போகிறோம், அந்த பிளானிங்கை மெடிடேஷனோட யார்கிட்டையும் பேசாமல் உட்காந்து நீங்கள் பண்ணும் பொழுது அது ஈஸியாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அதனால் அதை பின்பற்றுனீங்கன்னா நல்லா இருக்கும். உடலில் அதிகமாக உஷ்ணம் இருக்கும். அதனால் நீங்கள் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட இது குறைப்பதற்காக வெள்ளரிக்காவோ அல்லது இளநீரோ இல்லை வெந்தய நீரோ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த மாதம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதை கண்டிப்பாக எடுத்துக்கணும் நீங்கள். ஏன்னா அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இந்த வெந்தய நீர் இளநீர் அதுவும் உங்களுக்கு குறைக்கும். ஏன்னா குரு உட்காந்துருக்கும் பொழுது அதை கொடுத்துரும் உங்களுக்கு. அதனால் அதை கொஞ்சம் இது பண்ணிக்கிங்க. எண்ணெய் நெய் அதை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கங்க. சேர்க்காம இருந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பு. பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் வந்து விளையாட்டுத்தனம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் மந்தமாக செயல்படுவாங்க. உங்கள் குழந்தைகள் ஸ்தானத்தில் கேது உட்காந்துட்டு இருக்கிறதுனாலையும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திரிகோணத்தில் இந்த குரு சந்திரன் செவ்வாய் இவங்கெல்லாம் சந்திக்கும் போது நல்ல கோபம் வரும். ஏன்னா கேதுவே செவ்வாய் மாதிரி இருப்பாள். பிள்ளைகளுக்கு நல்ல கோபம், பிடிவாதம் இதெல்லாம் இருக்கும். பரவாயில்லன்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தான் போகணும், அவங்க போக மாட்டாங்க. சரிங்களா? உங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரன் சூரியன் ரெண்டு பேருக்கும் ஆகாது. அவர் போய் குடும்பத்துக்காக இருப்பீங்க. உங்களுடைய வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை ப்ரெஷரையும் கொண்டாந்து வீட்டில் சல்லு சல்லுன்னு கொட்டாதீங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க கொட்டினாங்கன்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்கள், உட்காராமல் வேலை பார்க்குறவங்க. சரியா? அதனால் அதை செருப்பை கழட்டி விட்றப்ப அந்த ப்ரெஷரையும் கழட்டி விட்டுட்டு உள்ளார வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்கா பேசாதீங்க, ஒரு லேசாக தலையை வலிக்குது நான் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னு மட்டும் சொல்லிட்டா நிறைய பிரச்சனைகள், விவாதங்கள், வீண் சண்டை சச்சரவு இல்லாமல் போவதற்கு இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? அது இது பண்ணிக்கிங்க. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அப்படின்னா பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு வருமானத்தை, லாபத்தை இவையெல்லாம் உங்களுக்கு ஈட்டி கொடுக்கும். ஆனால் அதன் தர்மம் நியாயத்துக்கு கட்டுப்பட்டதாக இருங்க. அடுத்தவங்க பணம் உங்கள் கைக்கு வரும், தயவு செஞ்சு வாங்கிக்காதீங்க. வாங்குனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இந்த பதினொன்றில் இருக்கிற ராகு இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளையெல்லாம் பண்ணிட்டு போயிடுவார். இவர் இப்போ பண்ணிட்டு போயிடுவார், அப்புறம் அவஸ்தை யாரோட படுறது? அதனால் அதை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா குரு கேது இருக்கும் பொழுது அடுத்தவர்கள் பணம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரும். பதினொன்றில் இருக்க கேது அதை நடத்த போகிறான். அதனால் தயவு செய்து அதுக்கு ஒத்துக்காதீங்க. இங்கேயே சனி சூரியன் இணைவு இருக்குது. அதனால் தயவு செய்து உங்களுக்கு பகையாக இருக்கக்கூடிய சூரியன் குரு உங்கள் ராசிக்கு, குரு உங்கள் ராசியிலே இருக்கார், சூரியன் ரெண்டாம் இடம் தன என்கின்ற இடத்துல இருக்கார். அதனால் அது கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆணவத்தை கைவிட்டு விட்டு, அகங்காரத்தை கைவிட்டு விட்டு பணிஞ்சு போனீங்கன்னா பண்பாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வேலை விஷயத்தில் அஸ் ஒரு அசட்டையாக செஞ்சிடாதீங்க, அலட்சியமாக செஞ்சிடாதீங்க. யாரெல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்களோ தயவு செய்து உங்கள் கீழே இருக்கிறவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணணும், மேலே இருக்கிறவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணணும். நான் சொல்கிறேன் அட்ஜஸ்ட் பண்ண அப்படிங்கிறது அவங்க கொடுக்கக்கூடிய வேலை பளு, தேவையில்லாத விவாதங்கள் உங்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுங்க. உங்களுக்கு என்னவோ உங்களுடைய மோட்டிவேஷன் என்னவோ அதை நோக்கி உங்கள் பயணத்தை மேற்கொண்டீங்கன்னா சிறப்பான பலனாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த சனி சூரியன் சேர்ந்து அதில் பிரச்சனையை உண்டு பண்ணிடுவார். சுயமாக தொழில் செய்யணுங்கிறவங்க இப்போ ஆரம்பிக்காதீங்க. சனி பத்தில் இருக்கிற வரைக்கும் இருக்கிற வேலையை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா நல்லது ஒரு பலன் கொடுக்குங்க. ஆனால் ராகு சும்மா இருக்கக்கூடாது. அதனால் தயவு செய்து இருக்கிறத நான் ஆரம்பித்து இருக்கிறத நான் நல்லா நடத்துகிறேன்னா அதில் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு புதிய தொழில் இப்போதைக்கு தொடங்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு நவுந்து போகட்டும், ரெண்டில் போய் உட்காரட்டும், சனியை நவுந்து போய் பதினொன்றில் உட்காரட்டும், அப்போ பார்த்துக்கலாம். சரிங்களா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இல்லை உங்களுடைய தசாபுத்தி கால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஜோதிடரை கேட்டுக்கிட்டு இப்போ தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு செஞ்சீங்கன்னா சிறப்பான பலனை கொடுக்குங்க. சரிங்களா? யாருக்கெல்லாம் வெளிநாட்டில் வேலை இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் தாமதமாகும் ரிஷபராசிக்கு. சரிங்களா? ஏன்னா குரு சனி இருக்கிறது கொஞ்சம் நல்லது கிடையாது. ஒன்பது பன்னெண்டு அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் செவ்வாயும், சனியோடைய பார்வையில் செவ்வாய் இருக்கார். பன்னெண்டு ஏழுக்கு மேலே தான் போய் அங்கே நான் வந்து உட்கார போய் குருமங்கள யோகத்தை கொடுப்பாரு, பணத்தை கொடுப்பாரு. ஆனால் அந்த வெளிநாட்டு யோகத்தில் கொஞ்சம் தடைகள் இவற்றையெல்லாம் கொடுப்பாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக அதில் இருங்க. கொஞ்சம் தாமதப்படுத்துவார், தடை வரும், தாமதம் வரும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. தாய் தந்த உடம்புல கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்களுக்கு உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ரிஷப ராசிக்கு சந்திராஷ்டம தினம் இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு பதினெட்டுக்கு ஆரம்பிச்சு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு பத்து நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் விநாயகப் பெருமான் வழிபாட்டை செஞ்சுட்டு அன்றைய வேலையை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். நான் ஒவ்வொரு திருப்பமும் உங்களுக்கு சொல்லியிருக்க விநாயகரை சந்திராஷ்டம தினத்தப்ப எப்படி வழிபாடு செய்யணும். பிள்ளையாருக்கு கொஞ்சோண்டு அருகம்புல், அவல் பொறி, பொட்டுக்கடலை, ஒரு சொட்டு தேன், ஒரு சொட்டு நெய் விட்டு வழிபாடு செஞ்சுட்டு அன்னைக்கு வேலையை ஆரம்பிங்க. சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிக யோகமாக ரெண்டு பிரதோஷ தினங்கள் வருது. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சிவபெருமான் வழிபாடு ரெண்டில் இருக்க சூரியனுடைய கடுமையை குறைக்கும். ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை சிவபெருமான். அதனால் இந்த பிரதோஷ வளர்பிறை தேய்பிறை வரக்கூடிய திவ்ய பிரதோஷமாக வருது. அதில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்லது ஒரு பலன் கிட்டுங்க.
மகாலட்சுமிக்கு உரியது இந்த ரிஷபராசி. சரிங்களா? ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திர தரிசனத்தை பாருங்க. குருச்சந்திர யோகத்தில் அமோகமாக மூன்றாம் பிறை உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அன்னைக்கு அமிர்த லக்ஷ்மி விரதம் இருக்குது. அதை இது அதை வழிபாடு செய்யும் பொழுது, மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் நல்ல ஒரு பலனை மகாலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யங்களை நிரப்புவான். அதனால் நீங்கள் அதை செஞ்சுக்கிங்க. இது ரெண்டையும் பண்ணணும். தனித்தனி வீடியோ எப்படி வணங்கணுங்கிறத அதை தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? சோடசக்கலை நேரம் வருது இருபத்தி ரெண்டு ஆறு அஞ்சு ஏழு. அப்போ நீங்கள் நினச்சதை சாதிக்க நீங்கள் விரதம் இருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் வருது, ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பாக பெருமாளுக்கு உரியது. ஏன்னா இந்த மகாலட்சுமியை பெருமாளோட மார்பில் தான் போய் உக்காடுறா. இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையில் திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய அங்கார சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி வருது. அன்னைக்கு நீங்கள் முருகன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்கன்னா மகா யோகத்தை கொடுக்குங்க. இதை விட சிறப்பு என்ன? இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் வீட்டில் காட்டாதீங்க. உடல் உஷ்ணத்தை குறைச்சிக்கிங்க. சரிங்களா? அதுதான் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சுப அசுப தேதிகள் தனியாக கொடுக்குறேன். சந்திராஷ்டம தினம் இந்த வீடியோவில் வரும், கவலைப்படாதீங்க, எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் பலனடைங்க. சரிங்களா? அடுத்தது மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.